வணக்கம், இது Thadam News இன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிருஷாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்றைய வானிலை தொடர்பான முன்னெச்சரிக்கை. டித்வா புயல் பேரிடர் காரணமாக கிழக்கில் முப்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பது விவசாயிகள் பாதிப்பு. மாகாண விவசாய பணிப்பாளர் எம் எஸ் ரினோஸ் தெரிவிப்பு. அம்பலாங்கொடை துப்பாக்கிச் சூடு, ஆயுதங்களுடன் ஆறு பேர் கைது. கடலில் நீராடச் சென்ற வைத்தியருக்கு நேர்ந்த கதி. மின்னஞ்சல் மூலம் வந்த வெடிகுண்டு மிரட்டல். மின்கம்பத்தில் மோதிய கார், இருவர் வைத்தியசாலையில் அனுமதி.
தொடர்பான விரிவான செய்திகள்.
வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலன்னறுவை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் களுத்துறை, பதுளை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். டித்வா புயல் சூறாவளி மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக கிழக்கு மாகாணத்தில் ஏற்பட்ட நெற்பயிர்ச்செய்கைக்கான அழிவுகள் மற்றும் அதற்கான நஷ்டஈடுகள் வழங்கப்பட்டமை தொடர்பில் கிழக்கு மாகாண விவசாய பணிப்பாளர் எம் எஸ் ரினோஸ் அவர்கள் பாதிப்பு தொடர்பில் நேற்று வியாழக்கிழமை ஊடகங்களுக்கு தெரிவித்தார். இது குறித்து மேலும் தெரிவிக்கையில், கிழக்கு மாகாணத்தில் மொத்தமாக இருபத்தி ஓராயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ரெண்டு ஹெக்டேர் நிலப்பரப்புகளைச் சேர்ந்த முப்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பது விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்ட அடிப்படையில் பார்க்கின்ற போது திருகோணமலை மாவட்டத்தில் பதினையாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது ஹெக்டேர் பரப்பளவை கொண்ட இருபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி பதினாறு விவசாயிகளும், மட்டக்களப்பில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு ஹெக்டேரைச் சேர்ந்த ஐயாயிரத்தி ஒன்பது விவசாயிகளும், அம்பாறையில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஹெக்டேரைச் சேர்ந்த ஐயாயிரத்தி நூற்றி பதினைந்து விவசாயிகளும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரையில் சுமார் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூறு மில்லியன் ரூபாய் நஷ்ட ஈடு வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அம்பலாங்கொடை பிரதேசத்தில் காட்சியறை முகாமையாளர் ஒருவரை சுட்டுக் கொன்ற சம்பவம் தொடர்பில் ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஹிக்கடுவ பிரதேசத்தில் வைத்து மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போது இவர்களில் இருவர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினராலும் ஏனைய நால்வர் காலி குற்றத்தடுப்பு பிரிவினராலும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து ஒரு கைத்துப்பாக்கி மற்றும் ஒரு ரிவால்வர் ஆகிய துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மிரிச கடலில் நீராடச் சென்ற வைத்தியர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று பிற்பகல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் உயிரிழந்துள்ளவர் வெலிகமவில் உள்ள வாலன மாவட்ட வைத்தியசாலையின் தலைமை வைத்தியர் என்றும் கூறப்படுகிறது. நீரில் மூழ்கிய பின்னர் அப்பகுதிவாசிகளினால் அவர் மீட்கப்பட்டு மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது அங்கு அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட நாற்பத்தி ஒன்பது வயதான வைத்தியர் சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பே குறித்த வைத்தியசாலையில் பணிபுரிய தொடங்கியதாக கூறப்படுகிறது. இதன்படி மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கண்டி மாவட்ட செயலகத்தில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து அங்கு விசேட சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த சோதனை நடவடிக்கையை மேற்கொள்ள போலீசார் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் வரவழைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கண்டி மாவட்ட செயலகத்தில் வெடிகுண்டிருப்பதாக பெயர் தெரியாத ஒருவரிடமிருந்து மின்னஞ்சல் மூலம் மிரட்டல் செய்தி வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி மாத்தறை பிரதான சாலையில் தலவல்ல பகுதியில் இன்று காலை கார் ஒன்று மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்த இருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கார் மின்கம்பத்தில் மோதியதால் மின்கம்பம் சேதமடைந்தது. உயர் மின்னழுத்த மின்கம்பியின் பிரதான சாலையில் விழுந்ததால் கனரக வாகன போக்குவரத்துகள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.